இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதம் 21 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 21 நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மகிழ்ச்சியான ஒரு ராஜாவை குறித்து இந்த சங்கீதம் மிக தெளிவாக சொல்லுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் தர்க்க ரீதியாக முந்தைய சங்கீதம் 20உடன் இணைந்து போவதை நாம் காண முடியும். ஜெபித்த மற்றும் நம்பப்பட்ட வெற்றி தாவீது அரசனுக்கு கிடைத்தது. இப்போது தாவீது அரசன் ஆண்டவர் கொடுத்த வெற்றிக்காக நன்றி கூறுகின்ற ஒரு சங்கீதமாக நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியும். முதலாவதாக சங்கீதம் 21 1 முதல் 2 வசனங்களை நாம் பார்க்கின்ற போது நன்றியுள்ள மகிழ்ச்சியான தாவீது அரசன் என்பதை நாம் இந்த வசனங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரின் வல்லமையில் அரசனின் மகிழ்ச்சி காணப்பட்டதை குறித்து நாம் முதல் 2 வசனங்களிலே மிக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தாவீது அரசன் ஆண்டவரின் வல்லமையில் சந்தோஷப்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தன. ஒன்று, போரில் கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். போரில் கர்த்தர் மகத்தான வெற்றியை, ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, தாவீது அரசனின் மன விருப்பம் நிறைவேறியது. அவரது விண்ணப்பத்திற்கு பதில் வந்தது. எனவே தாவீது அரசன் மகிழ்ச்சியாயிருப்பதற்கு காரணம், அவன் கர்த்தரிடத்திலே கேட்டுக்கொண்டதை பெற்றுக்கொண்டான். கர்த்தர் அவனை பாதுகாத்து மிக சிறந்த வெற்றியை கொடுத்தார். சங்கீதம் 21 3 முதல் 7 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த தாவீது அரசனின் மகிழ்ச்சிக்கு இன்னும் பிற காரணங்கள் உள்ளன. என்னவென்றால், தாவீது விரும்பினதை ஆண்டவரே கொண்டு வந்து கொடுத்தார். ஓர் இளைஞனாக இருந்த தாவீது அபிஷேகித்து ஆண்டவர் அவனை அரியணை ஏற்றினார். ஒருவேளை கொண்டு வந்து என்ற வார்த்தை நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவனுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்ட ஒரு மனிதன் தாவீது. இவன் ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன். ஒருவேளை சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் வீட்டிற்கு வந்தபோது தன்னுடைய எல்லா குமாரர்களையும் நிறுத்தினான். ஆனால் தாவீதை மறந்து விட்டான். எனவே தீர்க்கதரிசி ஈசாயை பார்த்து, உனக்கு இவ்வளவுதான் குமாரர்களா என்று கேட்ட மாத்திரத்திலே, ஓ, ஒரு குமாரன் ஆட்டை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவே ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்த தாவீதை அழைப்பி என்று சொன்னார். ஒருவேளை ஆண்டவர் அவனை அழைத்து அபிஷேகம் பண்ணினார், அவனுக்கு ஒரு பெரிய அரியணையை கொடுத்தார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நாம் அவரை நேசிப்பதற்கு முன்பே அவர் கிருபையினால் அவர் நம்மை சந்தித்து நேசிக்கிறார் என்பதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே தாவீதிற்கு கிரீடம் தரித்தார். மாத்திரமல்ல, சவுலிடமிருந்து கிரீடத்தை எடுப்பதற்கு தாவீதுக்கு தகுதி இருந்தும் அல்லது வல்லமை இருந்தும் அல்லது திறமை இருந்தும் அதனை ஆண்டவர் தன் தலையில் வைக்கும் வரைக்கு தாவீது காத்திருந்தார். ஒவ்வொரு வனாந்தரமாய் ஓடின காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் செயல்பாடுக்காக தாவீது காத்திருந்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, போரின் ஒவ்வொரு வெற்றியும் ஆண்டவரிடத்தில் வந்ததாக தாவீது அரசன் அறிவித்தார். அப்படின்றால் நான் ஒன்றுமில்லை, கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். எனவேதான் அவர் கோலியாத்தை பார்த்து சொன்னபோது, ஒருவேளை கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்திற்கு வருகிறேன் என்று சொன்னார். ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுகின்ற அனுபவம், ஆண்டவரே எல்லாவற்றையும் எனக்கு செய்தார் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவரின் பிரசன்னத்தினால் தாவீது மகிழ்ச்சியினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரம்பியிருந்தார். தாவீது அரசன் கர்த்தரையே நம்பினபடியினால் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருந்த ஒரு வாழ்க்கையை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். இரண்டாவதாக சங்கீதம் 21:8 முதல் 10 வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, ஆண்டவரின் தீர்ப்புகள் அவருடைய மக்களை பாதுகாக்கிறது. ஒருவேளை இதிலே நாம் இன்னொரு பகுதியாக கர்த்தர் தம் எதிரிகளுக்கு தீர்ப்பு கொடுப்பார் என்பதாக நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். கர்த்தரின் கரம் எதிரிகளை கண்டுபிடிக்கும், உம்மை பகைக்கிறவர்களை உமது வலதுகரம் கண்டுபிடித்து தம்முடைய கோபத்தினாலே அவர்களை அழித்து போடுவீர். அக்கினி அவர்களை பட்சிக்கும், அவர்களின் சந்ததி இந்த பூமியில் இராதபடி அற்றுப்போகும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நாம் பக்கத்தில் இருக்கிறபடியினாலே, ஆண்டவர் நமக்கு சகாயராய் இருக்கிறபடியினாலே, ஆண்டவர் எதிரிகளுக்கு ஒரு நிச்சயமான தீர்ப்பை கொடுக்கிறார். அவர்கள் இல்பொருளானார்கள், அவர்கள் இருந்த இடம் தெரியவில்லை.
அற்றுப்போனார்கள் என்பதை நாம் 8 முதல் 10 வசனங்கள் வரைக்கும் வாசிக்க முடியும். இதில் இன்னொரு பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது சங்கீதம் 21:11 முதல் 12 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது, ஆண்டவருக்கு எதிரானவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எதிரிகள் உமக்கு எதிராக பொல்லாங்கு செய்தனர், தீவினை செய்தனர், ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று, நீர் அவர்களை அம்பினால் அடித்தீர் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருக்கு எதிரானவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்பதை சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லி இருக்கிறார். கடைசியாக இதே சங்கீதம் 21:13 கர்த்தாவே உம்முடைய வல்லமையில் எழுந்தருளும், உம்முடைய வல்லமையை பாடி புகழுவோம். கர்த்தாவே நீரே எழுந்தருளும். ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்தலின் நிகழ்வுக்கு அடையாளமாக, ஆண்டவருடைய வல்லமைக்கு அடையாளமாக, ஆண்டவரே நீர் எழுந்தருளும், உம்முடைய வல்லமையை நாங்கள் போற்றி பாடுவோம் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற அனுபவத்தில் ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை ஆண்டவர் கொடுத்த மகிழ்ச்சியிலே நாம் அவருடைய வல்லமையை பாடி புகழ வேண்டும். இன்னும் நாம் இந்த பகுதியை அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, நாம முந்தி பிரயாசப்படாமல், நாம நம்முடைய மாம்ச உயத்தில் செயல்படாமல், கர்த்தருடைய ஆவியானவர் செயலாற்றும்படியாய் நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை, உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை, உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த சுவிசேஷ வாக்கியத்திலே நாம் ஓரிடத்தில் தெளிவாய் வாசிக்க முடியும். அவர் வந்து ரட்சிப்பார், அவர் வந்து ரட்சிப்பார். ஆண்டவராக கொடுக்கிற ஒரு விடுதலை, ஆண்டவராக வந்து நம்மை உயர்த்துகின்ற ஒரு அனுபவம், நம்மை மேன்மைப்படுத்துகின்ற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று இந்த பகுதியின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் தாவீது அரசன் எவ்வளவோ தகுதி இருந்தாலும் சவுலை அவன் ஒருவேளை மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை. மாறாக ஆவியானவருடைய நடத்துதலுக்காக, ஆவியானவருடைய அந்த வேலைக்காக அவர் தன்னை உயர்த்தும்படியாக காத்திருந்தான் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இன்னும் சிறப்பாக கர்த்தருக்கு எதிரானவர்கள் கட்டாயம் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே இந்த உலகத்திலே வாழுகின்ற வரைக்கும் நாம் கூடுமான மட்டும் நன்மை செய்வோம், கர்த்தரோடு கூட இருப்போம்.
கர்த்தர் விரும்புகின்ற காரியத்தை செய்வோம். அவரோடு கூட இருந்து நாம் செயல்படுகின்ற பொழுது அவர் உங்களுக்காக எழுந்தருளுவார். அவர் வல்லமையில் பராக்கிரமம் உள்ளவர். அவருடைய வல்லமையை, அவருடைய செயல்பாடுகளை அனுதினமும் நாம் போற்றி மகிழும்படியான அனுபவங்களை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து சதா காலங்களிலும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் கூட பேசுகிறவராக காணப்பட்டார். இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார். நாம் விரும்புகிற யாவரோடும் அவர் பேசுகிறார். நான் அவரோடு கூட இசைந்து நடந்தால், அவரோடு கூட இணைந்து நடந்தால், அவரோடு கூட நான் ஒருவேளை பரிசுத்தத்தோடு கூட அவரோடு கூட நான் வாழுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் அவரை பாடி போற்றுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபை, அப்படிப்பட்ட தேவ வல்லமை உங்கள் மத்தியிலே, உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே பலமாய் வெளிப்படும். நீங்கள் மகிழ்ச்சியாய் நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள் என்று ஆவியானவர் சொல்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.